போப் பிரான்சிஸ் குறித்து நினைவுகளை பகிர்ந்து கொள்ள காருண்யா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் இயேசு அழைக்கிறார் நிறுவன தலைவருமான பால் தினகரன் நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். போப் பிரான்சிஸோட இறந்த செய்தி வருத்தத்தை அளிக்குது. அது பற்றிய உங்களோட சில நினைவுகளை பகிர்ந்துக்கோங்க.
போப் பிரான்சிஸ் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு தகப்பனாக திகழ்ந்து வந்தார். அவர் முக்கியமாக நாம் யாவரும் அறிந்தபடி ஆண்டவர் இயேசு எப்படி ஏழ்மை கோலத்தில் பிறந்தாரோ, ஏழ்மை நிலையில் இருந்த மக்களுடைய வாழ்வின் கண்ணீரை துடைக்க உழைத்தாரோ, பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தாரோ, அதே போல அதே வழியிலே போப் அவர்களும் செயல்பட்டு வந்தார்கள். அவர்களுடைய உயர்ந்த நிலையில் அவர்கள் வாழாமல் மக்களோடு மக்களாக வாழும்படியாக இருந்தார்கள். நாம் அனைவரும் அறிந்தபடி தள்ளப்பட்ட நிலைமையில் இருந்தவர்களை அவர் பராமரித்தார். எய்ட்ஸ் நோயினால் இன்னும் சிறைச்சாலையில் இருந்த பெண்கள் அவர்களை சந்தித்து அவர்கள் கால்களை கழுவி முத்தமிட்டு அவர்களும் இறைவனுடைய பிள்ளைகளாக அங்கீகரிக்கப்படுகிறார்கள் என்பதை விளங்கச் செய்யவும் அவர்கள் பாவம் மன்னிக்கப்படவும் அவர் செயல்பட்டார். அப்படிப்பட்ட தூய இருதயம் உள்ளவராக இருந்தார். என்வைரன்மெண்ட் அதற்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். நிச்சயமாகவே அவருடைய இழப்பு நமக்கு பெரிய இழப்பு. இந்த நேரத்திலும் போப் ஆண்டவருடைய பொறுப்புகள் வெறும் கத்தோலிக்க திருச்சபைக்கு மட்டுமல்ல, உலக கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் அவர் ஒரு அடையாளமாக இருந்து வருகிறார். ஆகவே இந்த நேரத்திலும் புது போப் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய இந்த நேரத்திலே அனைத்து மக்களும் சரியான நபரை இறைவனுடைய ஆவியானவர் கார்டினல்ஸ் மூலமாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. போப் பிரான்சிஸ் அவர்களுக்காக நாம் நன்றி செலுத்துவதோடு புதிய போப் கிறிஸ்தவத்திற்கு அடையாளமாக இருக்கிறபடியினால் உலகம் முழுவதிலும் கிறிஸ்தவ அடையாளத்தை நிலை நிறுத்தும்படியாகவும், அதே சமயம் கிறிஸ்துவின் பெயரில் ஏழை மக்களுக்கு சேவை செய்யும் அத்தனை நிறுவனங்களும் அத்தனை ஊழியக்காரர்களும் ஊழியக்காரிகளும் சமாதானத்தோடு அவர்களுடைய செயல்பாடுகளை நடத்தும்படியாகவும், எல்லா தேச தலைவர்களோடும் அவர் இணைந்து அவர்களுக்கு வழி வகுத்து கொடுத்து உலகத்திலே சமாதானத்தை அத்தனை ஊழியர்கள் மூலமாக ஊழியக்காரிகள் மூலமாக கொண்டு வரும்படியாக அவர் உழைக்க வேண்டும் என்றும், அப்படிப்பட்டவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றும் இந்த நாட்களில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.